இதான் இந்த நாளின் செய்தி. நம்பர் ஒன் நம்பர் ஒன் முதல் குறிப்பு, மகிழ்ச்சியின் ரகசியம் என்ன? இங்கே போடுவாங்க ஹிண்டர், ஸ்டீல், ராப். அது போடுங்களேன். வாழ்க்கையின் பல சூழ்நிலைகள் நம்மை ஸ்தம்பிக்க வைக்கிறது. நல்லா கவனிக்கப்படும். ஹிண்டர் நம்மை ஸ்தம்பிக்க வைக்கிறது. ஜெபிக்க முடியல, வேதம் வாசிக்க முடியல, ஊழியம் பண்ண முடியல, நம்ம அப்படியே நம்மை நிலைக்குலை வைக்கிறது. அப்படி சொல்ல ஒரு ஸ்டீல், அந்த ஸ்டீல் இல்லை, இது வேற ஸ்டீல், அது டபுள் இ, இது ஏஎல். நம்மை திருடி விடுகிறது. நம்முடைய மகிழ்ச்சியை, நம்முடைய நிம்மதியை, நம்முடைய ரட்சிப்பை, நமக்கு இருக்கிற நம்பிக்கையை திருடி, ரெண்டுமே ஒரே வார்த்தை தான், ராபிங். அதாவது எல்லாமே நம்மகிட்ட போயிடுது. மகிழ்ச்சி போயிடுது, நிம்மதி போயிடுது. இப்போ தெரியுமா, ஜெபம் கேட்கப்படலை. அந்த வசனம் படிக்க கேளுங்க, ஆபகூக் ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு.
நான் கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்?
கர்த்தாவே, எவ்வளவோ ஜெபம் பண்றேன், உபவாச ஜெபம், கண்ணீர் ஜெபம், பயங்கரமாக ஜெபம் பண்றேன், ஆனாலும் ஒன்றுமே பதில் கிடைக்கல. ஒன்ஸ் அகைன் ஹிண்டர் ஹிண்டர். பல நேரங்களில் அவரோட முகத்தை நோக்கி பார்க்கவே முடியல. கண்ணை மூடினா பிரச்சனை தான் வருது, கண்ணை மூடினா போராட்டம் தான் வருது, கண்ணை மூடினா என்னுடைய தோல்வி தான் வருது. நீ ஜெபிக்க தகுதி இல்லாதவள், இவ்வளோ ஜெபம் பண்ணியிருக்கிற, ஆண்டவர் பதில் கொடுக்கல, இனிமேல் ஜெபம் பண்ண போறியா? எத்தனை வருஷம் ஜெபம் பண்ணிட்ட, இனி புதுசாக ஜெபம் பண்ணி என்ன சாதிக்க போற? நல்லா கவனிங்க. Many times it hinders God and me. ஆண்டவரையும் என்னையும் பிரித்து விடுகிறது துன்பங்கள், பாடுகள். மூன்றாவது, எனக்கு இருக்கிற நம்பிக்கையை திருடி விடுகிறது. ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாக ஆண்டவரோடு நான் வாழ்கிறேன், ஜெபிக்கிறேன், ஊழியம் செய்கிறேன். நல்லா சொல்ல போனா ஒரு நாளும் ஓய்வெடுப்பதில்லை. சக்திக்கு மிஞ்சியும் ஊழியம் செய்ய தேவன் கொடுத்திருக்கிறார். ஒரு நாள் கூட வீணா வீணாக்கிறதில்லை. பட் ஸ்டில் நம்முடைய வாழ்க்கை எல்லாமே திருடப்படுகிறது. நம்முடைய பலன் திருடப்படுகிறது, நம்முடைய நம்பிக்கை திருடப்படுகிறது. எவ்ரி திங் it robs, நம்ம விட்டு எடுபட்டு போகிறது. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, ஏசாயா பன்னெண்டுல ரெண்டுல, நான் பயப்படாமல் நம்பிக்கையாக இருப்பேன். எல்லாம் கரங்களை வச்சு சொல்லுங்க, தேவனே அந்த ஒரு வார்த்தையை சொல்லத்தக்க அளவுக்கு என்னை மாற்றுங்க ஆண்டவரே. ஏன் தெரியுமா? It's hinder. ஒரு மாதிரி நம்மளை பயமுறுத்து மட்டுமல்ல, அப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும், இப்படி ஆயிடும். நான் மருத்துவமனைக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு, போகிறதே இல்லை. அதிக பலவீனம். கடந்த வாரத்தில் போனேன் வெள்ளிக்கிழமை. இந்த டாக்டர் என்னோட ரிப்போர்ட் பார்த்து சொன்னார்.